நான் பிரம்மாகுமாரிங்க. நான் வந்து பத்து பதினஞ்சு வருஷமாக பிரம்மாகுமாரி ஆசிரமத்தில் ஒரு வாலண்டியராக இருக்கிறேன். நிறைய சேவை பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் அதை அதையெல்லாம் விட திருப்தி இப்போ வந்து அதுலேயும் கூட எனக்கு இவ்வளோ அனுபவமாக என்னால் உடம்பு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்தது. நிறைய தொந்தரவு இருந்தது, ஹர்னியா ப்ராப்ளம் இருந்தது. அதை சொல்லணுங்கிறக்காக தான் யாருமே அதை பற்றி சொல்லலை, நம்ம ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படிங்கிறக்காக தான் நான் இப்போ வந்தேன். ஹர்னியா ப்ராப்ளம் எனக்கு பெல்ட்டு போட்டு தான் நடக்கணும் அந்த மாதிரி இருந்தது. ஆனால் இப்போது ரொம்ப வயிறு சாஃப்டாக அதெல்லாம் உள்ளே போயிடுச்சு. அந்த உடல் வெளியே இறக்கமெல்லாம் சரியாகி நல்லா ஆயிடுச்சு. நிறைய பிரச்சனைகள் இருந்தது, தோல் ப்ராப்ளம் அதுவும் சரியாயிடுச்சு. அது அது வந்து கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிரும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துருச்சு எனக்கு. உடம்பு பத்து பன்னெண்டு கிலோ வெயிட்டு கம்மியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக ஒவ்வொரு நாளும் ஐயாவை நினச்சி இந்த சின்ன வயசுலேயே இவ்வளவு அற்புதமான விஷயங்களையெல்லாம் படித்து வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்து நம்மளை ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறாரு. நம் எவ்வளவு சேவா பண்ணணும், எவ்வளவு என்னால் எங்கெல்லாமா போனோம், அது எல்லாம் கிடைக்காத ஒரு திருப்தியும் சந்தோஷமும் நம்ம அனுபவிக்கிறோம். அதை பாயில் படுத்து எந்திரிச்சா பாய் இந்த தோல் விரிஞ்சிட்டு காலெல்லாம் விரிஞ்சிட்டு இழுக்கும். அதெல்லாம் கூட இப்போ குழந்தையோட கால் மாதிரி ஆயிடுச்சு. குழந்தை பிறந்த போது நம்ம குழந்தைகளை தொட்டு பார்த்து எவ்வளவு நைஸாக இருக்கும், அந்த மாதிரி கால் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக ஒவ்வொன்றையும் தொட்டு பார்த்து குளிச்சுட்டு கையும் காலெல்லாம் தொட்டு பார்த்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதையெல்லாம் நம்ம இவ்வளோ வயசில் யாருமே சொல்லி நம்ம தெரியலையே, அவர் வந்து நம்மளுக்கு இவ்வளவு சொல்லி கொடுத்து நம்மளை மாற்றிட்டாரு அப்படின்னு நான் நிறைய சேவை பண்ணிகிட்ருக்கிறேன். போன கிளாஸில் வந்து என் அண்ணன், அண்ணி, தம்பி பையன், அண்ணன் ப பொண்ணு நாலு பேர் வந்து அட்டன் பண்ணாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவ ரொம்ப பிரச்சனையில் வந்தாங்க, என் கூடவே வர வேண்டியதாக இருந்தது. அவங்களுக்காகத்தான் நான் புறப்பட்டேன். நான் கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கிறேன், என்னை விட அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்காக தான் நான் புக் பண்ணினேன். அவங்களெல்லாம் சேர்த்து புக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டு அவங்க வரலேன்ட்டாங்க. அதுக்காக என்னோட ஒரு அண்ணனை மட்டும் கூட்டிகிட்டு வந்தேன். பின்ன இப்போ அவங்க எல்லாருமே வந்து அட்டன் பண்ணி எல்லாரும் தினம் ஃபோன் பண்ணி நல்லா இருக்குது நல்லா இருக்குது, நாங்களும் நல்லா ஆயிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சந்தோஷத்தில் இருக்கிறேன். நான் ஒவ்வொரு கோர்ஸுக்கும் ஒவ்வொரு மாதமும் ஒரு மூணு நாலு பேர்த்தையாவது கூட்டிகிட்டு வந்து அட்டன் பண்ண வச்சு இந்த மன மனுஷ மனித நேயத்தை, மனுஷர் நல்லா இருக்கணுங்கிற அந்த எண்ணத்தில் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து செய்ய வைக்கணும், எல்லாரும் மாறணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறேன். என் குடும்பத்துலேயும் எல்லாரையும் மாற்றணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறேன். நீங்களும் எல்லாரும் அதே மாதிரி செய்யுங்க. ரொம்ப நன்றி ஐயாவுக்கு, ரொம்ப நன்றி.